Hi hi hello வணக்கம், welcome to S S A vlog. இன்னைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் நேற்றையே சொல்லியிருப்பேன். என்னென்னு சொன்னால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நல்லா வடிவாக சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி நேற்று பார்த்துருப்பீங்க வீடியோவில். அக்கா சமைக்க போகிறேன்டவா, அப்போ நான் சொன்னால் இல்லை இன்றைக்கு நான் சமைக்கிறேன் டேஸ்டாண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு என்ன சமையல்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றே காட்டியிருப்பேன். மீன் வட்டி நாங்கள் நண்டு கிடந்தது. Thank you. Okay, மீன் வட்டி நாங்கள் நண்டு கிடந்து எல்லாமே கிடக்கு. இன்றைக்கு மீன் கறி, மீன் பொரியல், நண்டுலேயும் ஏதாவது சின்ன பொரியல் ஏதோ எந்த ஐடியா இல்லை, அதை நீ செய்ய பார்ப்போம். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி. இப்போ பூசணிக்காய் எடுத்து வச்சிருக்கேன். பூசணிக்காய் இப்போ தான் ஒரு ஐடியா வந்து பார்ப்போம். கோவா எடுத்து வச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் எடுத்து வச்சிருக்கேன். பீட்ரூட் வந்து ஒரு பால் விட்டு இப்போ கொஞ்சம் தூள் போட்டு பால் கறியும் இல்லை குழம்பு கறியும் இல்லாமல், மற்ற வந்து தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகா, மற்ற வந்து இந்த புதினா, மற்ற வந்து ரம்ப கருவேப்பிலை எல்லாம். ஓகே, இவ்வளோ மரக்கறியுமே வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வெட்டுவோம். நண்டு இறால் எல்லாமே க்ளீன் பண்ணி ஏற்கனவே கிடக்குது. இதை க்ளீன் பண்ணிட்டு நாங்கள் சமைக்க ஆரம்பிப்போம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மரக்கறியெல்லாம் வெட்டிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் சமையல் தொடங்க போகிறேன். வாங்க என்ன சமைக்க போகிறேன் எல்லாம் வெட்டிட்டு எனக்கு காட்டுவோம் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே நீட்டாக. மீன் குழம்புக்கு வந்து எப்பயுமே வந்து சின்ன வெங்காயம் நல்லா இருக்குமன்றபடியாக சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். புதினா, ரம்ப, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கேன். இங்கால பீட்ரூட் வர பீட்ரூட்டுக்கு வந்து பீட்ரூட் வெட்டி வச்சிருக்கிறேன். இங்கால கோவா வந்து வடியாக வெட்டி வச்சிருக்கேன். தக்காளி பழம் மீன் குழம்புக்கு எல்லாமே கோவா வரைக்கும் வந்து தேங்காய் பூ எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ முதல்ல என்ன செய்ய போறோம்னு சொன்னால் ஒரு அடுப்பில் வந்து பீட்ரூட்டை வந்து வறுக்க போகிறேன். பீட்ரூட் வந்து வரையில பீட்ரூட் வந்து பால் விட்டு ஒரு என்னன்னு சொல்றது வெள்ளைக்காய் மாதிரி ஒன்று செய்ய போகிறேன். அடுத்தது இங்கால அடுப்பில் வந்து மீன் குழம்புக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ண போகிறேன். என்னடா என்னடா ஓகே, இந்த மீன் குழம்பு அதாவது வந்து என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்பு வந்து எல்லாருமே நேற்று மாதிரி தான் சொல்லிக்கலாம். என்னன்னா நல்ல மீனை வந்து பழுதாக்கிறாம நல்ல டேஸ்ட்டாக வைக்க சொல்லி, அப்போ மீன் குழம்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட் வித்தியாசமாக நல்ல டேஸ்ட்டாக வைப்போம்னு சொல்லி ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ண போகிறேன். அதை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. ஓகே, இங்கால வந்து எண்ணெய் கொதிச்சிட்டு இது வந்து வந்து பொரிச்ச எண்ணெய். பொரிச்ச எண்ணெயிலேயே வந்து நான் பீட்ரூட்டை வந்து பிரட்டுறேன்.
ஓகே, பீட்ரூட்டுக்கு வந்து எண்ணெய் எண்ணெய் வச்சுட்டு வெங்காயம் போடுவோம். பச்சை மிளகாய் மூன்று, ரொம்ப கருவேப்பிலை, அதோட வந்து உள்ளி பெருஞ்சீரகம். ஓகே, உள்ளி பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சு விடுவோம். ஓகே, இப்போ இங்கால வந்து நாங்கள் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொதிக்கட்டும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிட்டு இப்போ வந்து பீட்ரூட்டை வர போடுவோம். போட்டுட்டு நல்லா எண்ணெயில் பிரட்டி விடுவோம். கொஞ்சம் அப்படி எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் கொதிக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா பார்ப்போம். பெரிய வெங்காயம் போடுவோம், கருவேப்பிள்ளை, உள்ளி போட்டு தாளிப்போம். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகு, முழுசாக சீரகம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் எல்லாம் போட்டு நல்லா தாளிப்போம். இது நல்லா வதங்கி வரட்டும். ஓகே ஓகே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். இது அப்படியே நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். ஓகே, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நாங்கள் வந்து ரெண்டாவது பால் விடுவோம்.
வந்து உப்பு போடுவோம். ஓகே, இது அப்படியே ரெண்டாவது பால் நல்லா அவி வரட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால நல்லா வதங்கிட்டு இந்த தக்காளி வெங்காயம் உள்ளி எல்லாமே வாங்கிட்டு இதை ஆற விட்டு நாங்கள் மிக்சியில் வந்து அரைச்சி அப்படியே எடுப்போம். பாருங்கள், கிட்ட கொண்டு வந்து பாருங்கள், நல்லா நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் அரைச்சி எடுப்போம். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பீட்ரூட் கறியும் வந்து நல்லா அப்படியே பாலில் வந்து அவிஞ்சு வந்து இருக்கு. கொஞ்சம் அவியட்டும். ஓகே, இந்தியாவில் வந்து என்ன செய்ய போகிறோம், இனி நாங்கள் வந்து கோவா வறுக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். இப்போ ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பீட்ரூட் கறியை பாருங்கள், எப்படி அப்படியே ரெண்டாவது பாலில் நல்லா வத்தி வந்திருக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் முதலாவது பால் விட்டு கொஞ்சம் தூள் போடுவோம், நிறைய இல்லை, ஒரு சொட்டு சும்மா.
இதுதான் கறி சஜி, எனக்கு தூள் கலக்க போடாதீங்க.
உங்களுக்கா
ஓ என்ன செய்ய போகிற சொல்லு?
ஒரு கொஞ்சமா, அது கொஞ்சம்
அப்படியா? நேற்று சாப்பிடவே இல்லை, நான் அந்த கறி நான் வச்சேன்.
ஒரு கொஞ்சம் தூள்.
நீங்கள் அப்படி தூள் அள்ளி போட்டால் என்ன சாப்பிட்றது சொல்லுவாப்போம்.
உரைப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு பழகிட்டு தானேம்மா. உங்களுக்கு இப்போ நீங்கள் தான் பழக்கி விட்டீங்க, சரியா?
ம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் முட்பால் விடுவோம்.
நான் வேறு கறியை வைக்க போகிறேன், எனக்கு தெரியாது.
ஏன் இது ஒரு கொஞ்சம் தான் போட்டுக்குது.
ஐயோ அது பச்சை மிளகாயெல்லாம் போட்டு உரைக்கி சச்சி. நான் நேற்று என்ன கறி சாப்பிட ஒட்டு கறியும் சாப்பிடுவேன்.
ஓகே, இப்போ வந்து இது அப்படியே கொஞ்சம் முட்பால் அப்படியே வத்தி பிரண்டு வரட்டு முறாக்குவோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கால அடுப்பில் என்ன செய்யப்போம்னு சொன்னால் கோவாவை வறுத்தெடுப்போம்.
நண்டை சும்மா கொஞ்சம்
சொதி வைக்க போறீங்களா? ஓகே, இது வந்து சட்டி வச்சுட்டு இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விடுவோம்.
ஒரே எண்ணெயாக தான் இருக்குது, கொலஸ்ட்ரால் தான் வரப்போகுது.
சரி,
வெயில் இழுக்கணுண்டா உருகிடும் சத்தியமா. நீங்கள் வெயில் இழுக்கணுண்டா பரவாயில்ல, கொழுப்பெல்லாம் குறையிறதுக்கு.
ம் ம்
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு இருந்தீங்கன்னா சரி.
நாங்கள் வீட்டுக்கு என்னம்மா சும்மா இருக்கிற மாதிரி சொல்கிறீங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டு.
இல்லை இந்த வயசில் எங்களுக்கெல்லாம் இனி கொழுப்பு தான் வரும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகு சீரகம் போடுவோம். அதோட வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம்.
கோவாய்க்கு கருவேப்பிலை போடுறா சரி.
எல்லா சாப்பாட்டுக்கும் கருவேப்பிலை போடுறோமா.
இல்லை
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிட்டு இப்போ வந்து நாங்கள் கோவா போடுவோம்.
கோவா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே அதை வந்து நாங்கள் மூடி வைப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பீட்ரூட் அப்படியே பாலில் வந்து பிரட்டி எடுத்துட்டோம். ஓகே, பீட்ரூட் ரெடி ஆகிட்டு இந்தியாவில் வந்து கோவா வந்து வதங்கி கொண்டிருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஆற விட்டதை வந்து அதாவது வந்து அந்த க பேஸ்ட்டை அரைக்கிற வந்து ஆற விட்டை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று ஃப்ரிட்ஜுக்குள்ள மீன்கள் வச்சது அதெல்லாம் வடிவாக கழுவிட்டு வர போகிறோம். கொஞ்சம் என்னென்னு சொன்னால் கட்டியாக கிடக்க எல்லாம் கழுவிட்டு வர்றேன். ஓகே, ம் சொன்னால் கொஞ்சமாக தூள் போடுவோம்.
என்னது இது கோவா வரைக்கா?
ம்
வரைக்கும் தூள் போட்டீங்க
நாங்கள் தூள் தான் போடுறோம். நாங்கள்
வரைக்கா? ஆ,
நான் தூள் தான் போடுறேன், அம்மா மஞ்சள் தூள் போடுறோம்.
மஞ்சள் தூள் போடுறோம்.
ஓகே ஓகே இதோட நாங்கள் ஓகே இதோட வந்து நாங்கள் தேங்காய் பூவையும் சேர்ப்போம்.
ம்
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடுப்பில் சட்டி தான் நிற்கிதுல, மற்றும்படி
ம் மற்றும்படி வசனங்களை முடியுங்க.
மற்றும்படி எல்லாம் ஓகே. அடுப்பில் சட்டி தான் நிற்கிதுல, பயங்கரமாக வழுக்குது. ஓகே, இதை ஒரு ரெண்டு நிமிஷத்தால இருக்கும்.
ரைட்.
இப்போ வந்து நாங்கள் மீன் குழம்பு வந்து வைப்போம். அதுக்கு சட்டியை வந்து நல்லா சூடாக்கி போட்டு எண்ணெய் விடுவோம். நான் கடுகு சீரகம் போடுவோம். அதோட வெந்தயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய்.
என்னது சஜி இது?
எது மீன் குழம்பு மீன் குழம்பு ரொம்ப கருவேப்பிலை போட்டு தாளிப்போம்.
மீன் குழம்பா?
உள்ளி போடுவோம். இது நல்லா வதங்கட்டும். ஓகே, ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து வெங்காயம் வதங்கி போடுது. இதுக்குள்ள என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் அரைச்சி வச்ச வந்து ஊற்றுவோம். அரைச்சி வச்ச வந்து ஊற்றி
முடியுங்க சஜி வசனத்தை.
ஆ அரைச்சி வச்ச அந்த ஊற்றி அதோட வந்து ம தூள் மஞ்சள் தூள் எல்லாம் போட போகிறோம். இதுக்கு கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றுவோம். சரியா?
ஓகே.
ம் ஓகே, அடுப்பு தான். ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும்.
ம்
இதுக்குள்ளே வந்து தூள், மஞ்சள் தூள், உப்பெல்லாம் போடுவோம். சரியா?
ம்
மீன் குழம்புக்கு தேவையான தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள்,
மஞ்சள் தூள்
எல்லாம் போட்டு இதுக்கு என்ன செய்ய போறோம்னு சொன்னால் பாலும் புளி போடுவோம். சரியா?
ம்
இதோட புளி விடுவோம். பாட்டு இதுக்கு வந்து புளி விடுவோம். விட்டு இது நல்லா உப்பும் கொஞ்சம் போட்டு விடுவோம். நல்லா கொதிச்சு வத்தி வரட்டும். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ குழம்பு கொதிச்சு கொண்டிருக்கு. அதுக்கிடையில நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று மீனை வந்து சூப்பராக வந்து வெட்டி வச்சிருந்தாங்க. இப்போ வந்து இந்த மீனை வந்து பொரிக்க போகிறோம் நல்லா மசாலா போட்டு. வாங்க, அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பார்ப்போம் வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், உப்பு, கொஞ்சமாக எண்ணெய், எல்லாம் எண்ணெய், மற்ற வந்து தேசி புளி எல்லாம் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
ம் ம் அதுக்கேன் சாஜி வாய் இப்படி போகுது?
அது புளியை அப்படி போடுது. சரியா? இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
கொஞ்சம் நிமித்தி காட்டுது.
ம்
ம் ஆ ரைட்.
பாருங்க எப்படி பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி போட்டு
சாஜி உன்னை நிகம் பெருசாக வளர்ந்துட்டு சாஜி.
ஓ வளர்த்துருக்குறேன்.
ஓ இல்லாடி உடைஞ்சிருக்குமே எத்தனைக்கு எங்கேயா பட்டு.
உடைஞ்சி தான் போடுறது. இந்த இந்த
இந்த மாதிரி நீ வேலை செய்கிறல தானே சஜி.
ம் எனக்கு
ம் உடுப்புறத்தை வச்சா தான் அது உடையும் தண்ணிக்கு வரும். ம்
ஓகே, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த மீனுக்கு மேல அப்படியே பூச போறோம்.
மீனுக்கு மேலே தடவி எவ்வளோ நேரம் ஊற விட போகிறீங்க?
ஒரு பத்து நிமிஷம். சரியா?
நான் ரூமில் தான் காட்டினேன். ம் சரி.
சரியா? இப்படியே எப்படி இருக்கு?
ம்.
பார்க்க நல்லா இருக்கு. என்ன சாப்பிட நல்லா இருந்தால் சரி.
சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம். ரைட்
இப்படி வந்து எல்லாத்தையும் நாங்கள் வந்து ஊசி எடுப்போம்.
ரைட்.
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி மீனுக்கு வந்து மசாலா எல்லாம் தடவி வச்சிருக்கேன்னு பார்த்தீங்களா? இப்போ வந்து நாங்கள் மீன் குழம்புக்கு வச்சிருக்கோம். மீனை போடுறோம் பாருங்க, எப்படி மீன் குழம்பு கொதிச்சு நல்லா வத்தி வந்திருக்கண்டு. இதுக்கு உப்பு புளி பார்ப்போம். புளி புளி சுள்ளுட இருக்குது. இப்போ என்ன செய்வோம், மீனை வந்து போடுவோம். ஆமாம், சுட்டு விட்டுட்டு. ஓகே, சினை. ஓகே, இதை இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் நிறைய நேரம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு நாங்கள் வந்து இறக்குவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்பெல்லாம் அப்படி ரெடி ஆகி வந்துட்டு எல்லாமே ரெடி ஆகிட்டு நண்டை தான் என்ன செய்யணும்னு தெரியல. என்ன சொல்ல பொரிப்போமா இல்லாட்டி கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு பிரட்டி எடுப்போமா இல்லை பொரிப்போமான்னு தெரியாம கிடக்கு.
ஏ
சொல்லு டக்குண்டு என்னண்டு
என்ன செய்ய
டக்குன்னு சொல்லு, என்னண்டு என்ன செய்வோம்?
பொரிச்சா எப்படி இருக்கும்?
பொரிச்சா நல்லா இருக்கும், பிரட்டினாலும் நல்லா இருக்கும்.
ம், பிரட்டினாலும் நல்லா இருக்கும். ரெண்டு மூணு போகிறீங்க பார்ப்போம் அப்படி இருக்குது.
இப்படி என்ன ரெண்டு வேலை பார்க்குறது?
இவ்வளோ இருக்குது தானே சஜி, இவ்வளோத்தையும் போறீங்க.
இவ்வளோ இருக்குது, நண்டு இருக்குது சார், எனக்கு வேலை இல்லை. ஒன்று பொரிக்கணும், ஒன்று பிரட்டணும். இல்லாட்டி பொரிக்கிறேன்னா ஒரு அடியாக பொரிச்சு விடுவோம்.
பொரிச்சு ஆ பொரி.
பொரிச்சு விடுவோமா? ஓகே, அப்போ பொரிச்சு விடுவோம். அதுக்கும் மசாலா எல்லாம் போட்டு பிரட்டிட்டு காட்டுறேன்.
ஓகே.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு பாருங்க, இந்த மீனை நல்லா ஊறிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பொரிச்செடுப்போம். ஓகே, இதை பொரிச்செடுப்போம்.
ம்.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து மீன் நல்லா பொரிஞ்சிட்டு இதை வந்து நாங்கள் இறக்குவோம். பார்த்தீங்களா?
ஓகே, இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து நாங்கள் பொரிச்செடுப்போம். ஓகே, சாப்பாடை பாருங்க. குத்தரிசி சோறு, மீன் குழம்பு, நண்டு பொரியல், மீன் பொரியல், கோவா வர, பீட்ரூட் பிரட்டல். பார்த்தீங்களா?
நண்டு நல்லா சாப்பிடுவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய நாய் ஞாயிறு விருந்துன்னு சொல்லலாம். உண்மையா பார்த்தீங்கன்னு சொன்னா அன்னைக்கு வடிவா நீங்க இவளே சமைச்சு இவளே எல்லாம் சொல்றாளே அப்படின்னு சொல்லாம
இல்ல இல்ல, நாய் ஞாயிறு அப்படின்னு சொன்னீங்களா?
ஞாயிறு விருந்து.
ரைட்,
இப்ப நானே என்ன யோசிக்கிறேன், இவளே சமைச்சு இவளே எல்லாம் சொல்றாளே யோசிக்கிறேன்.
சரி, அப்படி சொல்லிட்டு
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா சாப்பாடு.
ம்
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா குத்தரிசி சோறு, மீன் குழம்பு, பீட்ரூட் வதக்கல், கீரை வர, கோவா வர, மற்ற
வேற சொல்லிக்க போறேங்க.
குழம்பு.
பாத்தீங்கன்னு சொன்னா நண்டு பொரியல், மீன் பொரியல், வேறு லெவல் எல்லாம் போட்டு வச்சிருக்கு. விருந்தன் என்னன்னு சொல்றது, சாப்பாடுன்னா இப்படி இருக்கணும். ஆனா நெடுகளும் இப்படி சாப்பிடல, அது
ஓ என்ன பிரச்சனை? இப்போ பசி வந்துட்டு அது ஓ சாப்பிடுவோம்.
பயங்கர பசியா இருக்கு, சாப்பிடுவோம். ஆ ஓ சொல்லு, பசி வந்துட்டு நாங்க எப்படி போட்டோம்?
போடு போடா எங்கடா? ம் ஓகே, பீட்ரூட்.
கோவா வரை,
ஓ இது பீட்ரூட். ம் கறி குழம்பு.
அது கறி குழம்பு,
இது கோவா.
இது கறி குழம்பு.
ஓகே, இது என்ன சொல்லுங்க அப்பா?
கோவான்ற சொல்லியிருக்காங்க.
கோவா வரை.
மீன் பொரியல், நண்டு பொரியல்,
இது வா அம்மாக்கு தலை தான் பிடிக்கும். அதால தலை.
தலையா.
ரைட்,
ஓகே,
உங்களுக்கும் தலை வேணுமா? ரைட், ஓகே தான். இங்கால நமக்கு பிடிச்ச ஐட்டம் நண்டு பொரியல்.
உங்களுக்கு மீன் குழம்பு, மீன் குழம்பு
தலை காணுங்க. ஆ காணு காணு.
டிஃப்ரெண்டா இன்றைக்கு மீன் குழம்பு வச்சிருக்கு.
ரைட் ரைட், காணும் ஐயா அஞ்சு பத்து
ஒரு ஆள் கொண்டு தான் நாங்க சாப்பாடு அளவு சரியா?
காணும் தான். அம்மா உடைத்தாரன். ஓகே, மீன் பொரியல்.
ரித்திக் ஒரு ஆள் கொண்டு தானே.
எங்களை பெரிய மீன் சாப்பிட இல்லாது.
ஏ எங்கட நண்டு நிறைய எடுக்க கூடாது சொல்லிட்டேனே. எப்படி எப்படி?
எப்படி எப்படி?
ரெண்டு பேருக்கும்
ஆ காணும் இங்கே பாருங்க. அம்மா நான் கோப்பில் வைக்கவே இடம் இல்லை ருத்திகையா.
ஓகே, சாப்பிடுவோம். இன்றைக்கு நான் சொல்ல மாட்டேன் சாப்பாடு எப்படி இருக்கண்டு, சரியா?
ஆ சொல்றேன், நான் சொல்றேன்.
நான் சொல்ல மாட்டேன். நெடுகளும் ஏதோ நானே சமைச்சு நான் சொல்ல.
ம் நான் சார் நான் சொல்றேன்.
தொட்டு சாப்பிடுவேன்.
ம்
நான் நான் தொடர்ந்து
நல்லா இருக்கு,
ம்
வேற லெவலில் உண்மையாக நல்லா இருக்கு. நண்டு குழம்பை விட இது நல்லா இருக்கு.
அப்போ நேற்று நண்டு குழம்பு நல்லா இருக்கு.
நண்டு குழம்பு நல்லா இருக்குன்னு சொன்னா அதை விட இது நல்லா இருக்கு.
ஆ மீன் குழம்பே நல்லா இருக்கு. ஓகே,
உங்களுக்கா?
உங்களுக்கு என்ன வேணும்?
இங்க உங்களை ஒருத்தருக்கு மாதிரி நாம நண்டு
சரியா சாப்பிடு. உங்களை என்ன பயங்கர பசியில ரெண்டு மணி இருந்து பார்த்து கொண்டு இருந்தாங்க.
உண்மையாதான்.
அவையிலையும் வருவினம் வருவினம்னு சொன்னா அவையில காணையில
நீங்க இதை பார்த்து இதண்டா நான் இவ்வளவு சாப்பிட மாட்டேன்.
தக்காளி பழம்.
ஓ நீங்க சாப்பிட்டு காட்டுங்க. அப்போ சூ வித்திக்கு தக்காளி பழம் தான்.
காயை வளர்க்குறதுல பிள்ளைய கேட்டு.
ம்
ஓகே, நான் சாப்பாடு நல்லா இருக்கு.
மீன் எடுக்குதா?
வித்தியாசமா இந்த கறி வச்சது.
உண்மையா நல்லா இருக்கு.
அதான் சொன்னேன், அன்றைக்கு நீ சமைக்காத நான் சமைக்கிறேன்.
பரவாயில்ல.
இங்க மீன் தோலை.
சொன்னாதான் பரவாயில்ல. இப்போ உண்மையா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க பாரு.
இந்த மனுஷனுக்கு சலைக்கா எவ்வளவு சமைச்சு கொடுத்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லவே சொல்லாத வாயால
சமைச்சு.
ஆனா இது நல்லா இருக்கு.
அம்மா, நண்டு நண்டு.
நல்லா இருக்குன்னு சொல்.
அம்மா அம்மா நண்டாங்க.
ஓகே
ரித்தி தக்காளி எப்படி இருக்கு?
கிருத்தி எப்படி இருக்கு? கிருத்தி சமைச்சது அவர் என்ன சொன்னாலும் சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லுவார்.
சூப்பரா இருக்கு.
அஸ்மியும் அப்படித்தான்.
ஆமா வச்சாட்டா
சரியா சாப்பிடுவேன்.
உண்மையாதான் பசிக்குது. உண்மையில நல்லா இருக்கு.
ம்
நிறைய நாள் அப்புறம் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி.
சாலைக்கா அப்ப நேற்று நல்லா இல்லையா சாலைக்கா? என்ன சாலைக்கா அந்த பழக்கம்? நான் போய் சொன்ன மாதிரி வந்துட்டப்ப நேற்று
அப்படி இல்லை சரி, அது நல்லா இருந்தது. இது நல்லா நல்லா உண்மையில வேற என்னன்னு சொல்றேன், டேஸ்ட் வந்து அப்படி இருக்கு.
நல்லா இருக்கேன், அவ்வளோ நல்லா இருக்கு.
ம் ம்
என் தங்கச்சி என்ன செய்யறது? அக்காக்கள் அத்தானாக்கள் வந்திருக்கணுமே, பார்த்து
ஓ அதான் உண்மை, அதுதானே உண்மை.
ம்
பார்த்து பார்த்து
ஆ சாடே, இதுதான் உண்மை.
ம் அதான்
அக்காவும் அத்தானும் வந்த உடனே கிச்சன் பக்கம் போய் சமையல் என்ன, பொரியல் என்ன, ஆ கறி என்ன, என்ன நடக்குது.
அது என்ன வளர்க்குற என்ன
வந்து அதான் பார்த்து பார்த்து நல்ல டேஸ்டாக செய்யணும், நல்ல டேஸ்டாக செய்யணும் சொல்லி
சரி.
இப்போ இப்போ பாருங்க, அம்மாவுக்கு இப்படி சொதியன் வச்சுருப்பாள், நான் வழியாக சாப்பிடக்கூடிய மாதிரி பேர் சாஸ் வச்சுப்பா.
பார்த்து பார்த்து
ம்
சரி வாங்க.
நல்லா சாப்பிடுவோம். சாப்பிட்டு பார்ப்போம்.
சரியா?
நான்
என்
ஞாயிற்றுக்கிழமை செம்மையா சமைச்சு வடிவா சாப்பிட்டோம். ஞாயிற்றுக்கிழமைன்னு ஒன்று சொல்றது நல்ல ஒரு குடி, இன்றைக்கு ஒரு குடி என்ன மாதிரி நல்ல வடிவா சமைச்சு சாப்பிட்டு வடிவா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ குளிச்சுட்டு இருக்கிறேன். அதோட வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். பார்த்தீங்கன்னா அக்காக்கள் வந்தது சந்தோஷம் தான். அவையில் வந்த வந்தது விதம் விதமாக சமைச்சு சாப்பாடுலாம் கொடுத்து அதை விட சந்தோஷம். உண்மையிலேயுமே வந்து இதோட என்னன்னு சொல்றது அவ்வளோ சந்தோஷம் ரித்திக்கெல்லாம் நிற்கிறது. பார்த்தீங்கன்னா இப்போ என் வீடு கலகலான்னு இருக்குது. வீடு கலகலான்னு இருக்குது, வீடு ரெண்டா இருக்குது. விளையாட்டு சாமான் அந்த சாமான் இந்த சாமான் எல்லா சாமானும் விளையாட்டு, எல்லா பக்கமும் விளையாட்டு சாமான் அப்படித்தான் இருக்குது.
எல்லா பக்கமும் விளையாட்டு சாமான் தான். உங்களுக்கு எக்ஸாம்பிள் இருக்கா காட்டுறேன்.
ஓகே, அதோ
இந்தா என் காலுக்கு கீழே பாருங்க, அந்த அங்கே பாருங்க, எல்லா பக்கமும் பாருங்க, இங்கே எல்லாத்தையும் அள்ளி போட்டு.
எல்லா பக்கமும் எடுத்து எடுத்து வைக்க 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 திருப்பி திருப்பி அப்படியே.
சோவா.
ஓகே, அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். சின்ன பிள்ளைகள் இருக்கிறது சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சுச்சி. பாய்.